நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரலாற்றை திரிக்கும் பிபிசி அப்படின்றத நாம் பார்க்க போகிறோம். இது தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியல, இந்த பிள்ளைங்க ஸ்டோரி பண்ணுன்ற ஆர்வத்தில் எவனோ ஒரு ரிசர்ச்சர்ன்ற பேரில் யாராவது ஒருத்தர் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கவன்ட்ட போயிட்டு எடுத்து இதை திரிவு வேலையாக செய்து கொண்டிருக்கிறார்களா, இது திட்டமிட்டு செய்கிறார்களா அப்படின்றதுல தான் ஒரு சந்தேகம் எழுந்திருக்கு. இன்றைக்கி பிபிசியில் வந்து என்ன அப்படின்னா, கீழடி ஆயிரத்தி நூற்றி எழுபது வருஷத்துக்கு முன்னாடி ஏற்பட்ட ஒரு வெள்ளத்தில், வைகை ஆற்றில் ஏற்பட்ட ஒரு மாற்றத்தின் காரணமாக தான் அழிஞ்சு போயிருக்கு அப்படின்னு ஒரு ஸ்டோரி ஒரு பாப்பா வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எதற்காக இப்போ கீழடி அழிந்தது உண்மை. கீழடி ஒரு விஷயம் நான் உங்களுக்கு பதிவு செய்யணும்னு விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, கீழடி குறித்த முதல் முதலாக செய்தி சேனல்களில் அந்த வீடியோவை எடுத்து வெளியிட்டது கீழடி கண்டுபிடிக்கப்பட்ட காலத்தில் நம்ம தான் முதல்ல. இப்போ அதற்கான ஆதாரம் தந்தி டிவியில் போய் கீழடி, அதாவது பூமிக்குள் பாண்டிய நாடு அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும். அப்போ கீழடின்ற பேரே ஃபேமஸ் ஆகலை, மக்கள் எல்லாருக்குமே கீழடின்ற வார்த்தையை அதுக்கப்புறம் தான் தெரியும். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போது நான் எடுத்து கொண்டிருந்த போது கூட பூமிக்குள் பாண்டிய நாடு அப்படின்னு தான் பார்த்தோம். கீழடின்ற ஊரில் அது இருக்குது அப்படின்னு நான் பதிவு பண்ணியிருப்பேன். அப்போ முதல் முறையாக விஷுவலாக பதிவு பண்ணது நம்ம தான். அதற்கான ஆதாரம் தந்தி டிவியில் இருக்குது. பூமிக்குள் பாண்டிய நாடுன்னு நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் எந்த தேதியில் வந்திருக்கும், அதுக்கு முன்னாடி நீங்கள் கீழடி பற்றி யாராவது போட்டிருக்காங்களா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. பேப்பர் சப்மிட் பண்ணவங்க ரிசர்ச்சர்ஸ்க்கு தெரியுமே தவிர மக்களுக்கு கீழடி கீழடியில் நடந்த ஆய்வுகள் பற்றி எதுவுமே தெரியாது. நம்ம போட்டது தான் ஃபஸ்ட்டு அப்படின்றத நான் பதிவு செஞ்சுக்குவோம். இப்போ இந்த இதில் பிபிசி என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆயிரத்தி நூற்றி எழுபது வருடங்களுக்கு முன்பு மிகப்பெரிய ஒரு வெள்ளம் ஏற்பட்டது. வைகை ஆற்றின் படுகையில் தான் இந்த கீழடி இருந்தது. ஏன்னா வைகை ஆறு அப்போ பிரம்மாண்டமான ஒரு நதியாக ஓடிக்கொண்டிருந்தது. அப்போது ஏற்பட்ட மாற்றங்கள், அதாவது சீதோஷ்ண மாற்றம், அதாவது இப்போ அந்த பிளேட்ஸ் சேஞ்ச் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி மாற்றத்தின் காரணமாக பல முறை வைகை நதி தன் பாதையை மாற்றி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இதில் பிபிசியில் பதிவு பண்ணுறாங்க. ஸோ இது எதில் இப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ரிசர்ச் பேப்பர் எப்போவுமே யூரோப்பிலேருந்து எதையாவது ஒன்றை கிளப்பி விட்டு திரிச்சு விட்டு சம்மந்தமே இல்லாமல் ஒன்றை கோர்த்து விட்டு அதை வந்து வரலாறாக பதிவு செஞ்சிருவாங்க, இல்லைன்னா ஆவணப்படுத்தி விட்டு போயிடுவாங்க. அதை நம்ம பலரும் வந்து என்ன வெள்ளைக்காரன் பொய் சொல்ல மாட்டான்ற மாதிரி அதை எடுத்து போட்டு நம்ம வந்து அதை பரப்பிக்கிட்டு இருப்போம். ஸோ இப்போ இதில் என்ன சதி நடந்திருக்கு அப்படின்றது தான். இப்போ எப்படி தமிழர்களை வந்து ரொம்ப ஒரு டம்மி பீஸாக ஆக்கிறதுக்கு இவங்க எப்படிலாம் எப்படி இந்த மத்திய அரசு முயற்சி செஞ்சு கொண்டு இருக்கிறது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் அவர்கள் திட்டமிட்டு பறக்க பரப்பக்கூடிய ஒரு விஷயம். அதாவது வருடங்களை குறைத்து நம்மளை ஒரு நான் அவங்களோட அவனும் நானும் ஒன்று அப்படின்ற மாதிரி உன் வாயில மண்ணுன்ற கதை தான் இது. ஸோ இந்த ஸ்டோரியில் என்ன எதுலேருந்து இதை போட்டிருக்காங்க அப்படின்னு பய எதை கோடிட்டு இந்த பிபிசி காட்டுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, luminous chronology of sediments from the prehistoric civilization along the Vaigai river அப்படின்ற ஒரு பேப்பர் சப்மிட் பண்ணப்பட்டிருக்கு. அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி அக்டோபர் இருபத்தஞ்சில் இந்த பேப்பர் சப்மிட் பண்ணப்பட்டிருக்கு. சரியா? இதில் தான் இந்த தகவல்லாம் இருக்கிறதா பிபிசி எடுத்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதில் ஏன் நமக்கு ஏன் கோவம் வருது, என்ன பிரச்சனை, தமிழர்களுக்கு என்ன பிரச்சனை, எப்படி இவங்க பூத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சொல்கிற டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எழுபது, புரியுதுங்களா? சோழர் ஆட்சி காலத்தில், அந்த காலகட்டத்தில் நம்ம பீக்கில் இருக்கோம். ஏன்னா அதற்கு முன்பே பாண்டியர் ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரம் வருடத்திற்கு முன்பே நம்ம வந்து பயங்கர பரபரப்பாக இயங்கி கொண்டிருந்த ஒரு இனம் தமிழ் இனம். நம்ம மொழி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் வருடங்களுக்கு பழமை முன்பு பழமையானது அப்படின்னு சொல்லி பல இடத்துல பதிவுகள் காணப்படுது. இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் இன் இப்போ கண்டுபிடிச்சிருக்க, நேற்று கண்டுபிடிச்சிருக்காங்க என்ன அப்படின்னா, நம்ம வந்து எகிப்தில் உள்ள பிரமிடுகளில் தமிழ் எழுத்து, பழங்காலத்து தமிழ் எழுத்து காணப்படுது அப்படின்ற ஆய்வு நேற்று வந்திருக்கு. ஏன்னா பிரமிடு என்ன ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியா? அப்போ ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு மிகப்பெரிய ஒரு சிவிலைசேஷனாக இருந்த தமிழ் இனத்தை ஆயிரத்தி நூற்றி எழுபது வருஷமாக அவன் குறைக்கிறான். இதை வந்து செய் இது இது யார் சொல்லியிருக்கா அப்படின்னா, அங்கே உள்ள ஒரு ப்ரொஃபஸர் சத்தியசீலன் அப்படின்ற ஒரு நபர். இந்த நபர் வந்து ஒரு பெரிய சயின்டிஸ்டாகவும் இவர் வந்து சொன்னதாகவும் பிபிசியில் போகிறான். அவர் எங்கே வேலை பார்க்குறாருன்னா குஜராத்தில் உள்ள அகமதாபாத்தில் உள்ள ஒரு யூனிவர் யூனிவர்சிட்டியில் ரிசர்ச்சராக இருக்கார். அதாவது யூனிவர்சிட்டியில் இல்லை, இந்த ஆய்வு அறிஞராக இருக்கார். இந்த மாதிரி அதாவது ஹிஸ்டாரிக்கல் ரிசர்ச்சில் இருக்கார் அப்படின்னு சொல்லி இந்த பிபிசி கோடிட்டு காட்டுறான். அப்போ என்ன பண்ணுறான்னா, நம்மளோட வரலாற்று காலங்களை ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் குறைக்கிறான். ஏற்கனவே கீழடி ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முந்தைய பொருட்கள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு ஆயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி நானூறுன்னு முதல்ல சொல்லிட்டு இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள செடிமெண்ட்ஸ்லாம் கிடச்சிருக்கு அப்படின்ற நேரத்தில் இவங்க எப்படி குறைக்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு அறநூறு ஆண்டுகளை வந்து குறைத்து இப்போ தான் அந்த இப்போ தான் ஆயிரத்தி நூற்றி எழுபதில் ஒரு ஆற்று வெள்ளம் வந்தது, அதில் கீழடி மக்கள்லாம் அடிச்சுட்டு போயிட்டான், அதனால அந்த மக்கள் அங்கேருந்து கிளம்பி வேறு ஊருக்கு போயிட்டான் அப்படின்னு. டேய், அதுக்கு முன்னாடியே பாண்டிய நாடு இருக்குடா, அதுக்கு முன்னாடியே மீனாட்சி அம்மன் கோயிலோட ஹிஸ்ட்ரி எடுத்து பாரு, அதற்கப்புறம் காஞ்சி கோயிலில் உள்ள ஹிஸ்ட்ரிஸ் எடுத்து பாருங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து சிவிலைஸ்டு மக்கள் வாழ்ந்திருக்காங்க, புரியுதா உங்களுக்கு? மூணாம் நூற்றாண்டில் காஞ்சிபுரத்தில் எத்தனை கோவில்கள் மூன்றாம் நாலாம் நூற்றாண்டில் உருவாகியிருக்காங்கன்னா, அப்போ அதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருப்பான்? அதுவே ஆயிரத்தி எழுநூறு வருஷம் காட்டுது. நீ வந்து எங்களை என்ன இளிச்சவாயன்னு நினைக்கிறீங்களா? ஏன் தமிழர்களை ஏமாற்றி வரலாற்றை திரித்து யாரா அவன் ஆராய்ச்சியாளர், எந்த செடிமெண்ட் பற்றி எவன் பேப்பர் சப்மிட் பண்ணியிருக்கான்? அந்த நாயை இங்கே பிடிச்சிட்டு வாங்க. என்ன ஆராய்ச்சி பண்ண ஆயிரத்தி நூற்றி எழுபது வருஷத்துக்கு முன்னாடி கீழடி இருந்துச்சுன்னா அப்போ தான் கோவில், சிலைகள், சாமிகள் எல்லாமே இருக்கு. கீழடியில் கிடைத்த எந்த இதுலேயும் வந்து எந்த கடவுளுடைய சிலையோ இல்லை எதுவுமே கிடையாது. அப்போ இதெல்லாம் அதுக்கு முன்னாடி தானே இருந்திருக்கணும். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி எண்ணூறு வருடங்கள் என்று அமெரிக்காவில் கொண்டு போய் ஆய்வு பண்ணி தமிழக அரசு வச்சிருக்கேன், அந்த டேட்டாஸை வச்சுருக்கேன், இங்கே உள்ள ஆய்வாளர்கள் வச்சுருக்காங்க. அப்போ அது என்ன, அப்போல்லாம் ஆற்றுல அடிச்சுட்டு போலையா? அவ்வளோ நாள் வாழ்ந்தவன் இப்போ இப்போ சமீபத்தில் தான் ஆற்றுல அடிச்சுட்டு போனானா? ஸோ ஆற்றுல அடிச்சுட்டு போனான் அப்படின்னா இப்போ ஆயிரத்தி நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் எல்லா சுவா வழிபாடு முடிஞ்சு. மீனாட்சி வந்துருச்சு, சிவன் வந்துட்டார், முருகன் வந்துட்டார், விநாயகர் வந்துட்டார், எல்லாமே வந்துட்டார். இப்போ வந்து இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாய்லாந்தில் எடுத்துட்டிங்கனாலும் சரி, கம்போடியாவில் எடுத்துட்டிங்கனாலும் சரி, அதுவே வந்து ஆயிரத்தி இப்போ இப்போ அந்த கோவில் கட்டி ஆயிரத்தி நானூறு இடங்களுக்கு மேலே மேலே ஆகுது. ஆ சாரி ஆயிரத்தி நானூறுகளில் கட்டியிருக்காங்களே அந்த கோவில். அப்புறம் எப்படி இது வந்து ஆயிரத்தி நூற்றம்பதில் கலைஞ்சு போவான் எந்த சிலை உருவ வழிபாடும் பண்ணாமல்? ஸோ அப்போ வந்து தமிழருடைய வரலாற்றை சுருக்கி இப்போ வந்தவங்க தான் இவங்கெல்லாம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் இருந்திருக்கான், மழை தண்ணியில் ஓடி போயிட்டான் அப்படின்ற மாதிரி காட்டுறதுக்கு இந்த இந்திய அரசாங்கமும் அங்கே உள்ள இதில் குஜராத்தில் உள்ள ரிசர்ச் சென்டர், குஜராத்தில் நீ எதுக்கு ரிசர்ச் சென்டர் போட, நீ வியாபார சென்டர் போடு, வைர வியாபார சென்டர் போடு, அதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை. நீ ஒரு வியாபாரி, வியாபார இனம், நீங்கள் என்னத்தையோ பண்ணி தொலைஞ்சிட்டு போங்க. அறிவுக்கும் வீரத்திற்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இந்திய ஆர்மிலே இப்போ வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர் தான் மொத்தத்துக்கே இருந்தான். இப்போ ஒரு அஞ்சு ஆறு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நூற்றி சில்லற பேர் தான் இந்தியன் ஆர்மிலேயே ஏன்னா பணியாற்றிய குஜராத்திகள். அப்போ உனக்கு வீரத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நீங்கள் வியாபாரி தானே, வியாபாரத்தை பாருங்கள். ஏன்னா உங்களுக்கும் வரலாற்றுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? வரலாற்றில் ரொம்ப பின்னோக்கி போனால் உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? என்ன ஆவண ஆதாரங்கள் இருக்குது உங்களுக்கு? எதுக்கு அங்கே போய் ரிசர்ச் சென்டர் வச்சுருக்க? தமிழ்நாட்டில் வை, கேரளாவில் வை, ஆந்திராவில் வைங்க, ஐயா ஒரிசாவில் வைங்க, இல்லை பீகாரில் வைங்க. எதுக்கு அங்கே கொண்டு போய் குஜராத்தில் வச்சுருக்கீங்க? எல்லாமே திருட்டு வேலை தான். தமிழர்களுடைய பாரம்பரியத்தை குலைப்பதும், நமக்கு வரலாறே இல்லைன்ற மாதிரி சும்மா ஒரு பவுடர் அடிப்பதும், மோடி போய் அங்கே நான் தமிழ் கற்றுக்கலன்றது, நேற்று வந்து அமித்ஷா நான் தமிழில் பேசலைன்னா எனக்கு கேவலமாக இருக்குன்னா கிணத்துல குதிச்சு குதிக்க வேண்டியதானே. ஒன்றும் கற்றுக்க, இப்போ நான் இருக்கேன், எனக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சா எனக்கு வருத்தமாக இருக்குது, நான் ஏன் சொல்லணும்? எனக்கு இங்கிலீஷ் தெரியலன்னா நான் ஒரு முட்டாப்பயலாக இருப்பேன், நான் போய் இங்கிலீஷ் படித்து தெரிஞ்சுக்க வேண்டியதானே. அதை எதுக்கு ஊருக்குள்ளே வந்து எனக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சு நான் வருத்தப்படுறேன்னு ஊர் ஊராக போய் வருஷக்கணக்காக சொல்லிகிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தான் வராதுன்னு தெரியுமாச்சே. தமிழ் உங்களுக்கு இதே இந்தியை தவிர எதுவுமே வராது, அப்புறம் எப்படி உங்களுக்கு தமிழ் வரும்? ஸோ இப்படி வந்து நம்முடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் நம்மளுடைய வரலாறுகளையும் நம்மளுடைய ஆய்வுகளையும் குலைக்கும் விதமாக தமிழருடைய தொன்மையை அதோட கால அளவை குறைத்து நம்ம நம்ம இப்போ வந்தவங்க தான் அப்படின்ற காட்டுற மாதிரி தான் இந்த பிபிசி செய்திருக்கக்கூடிய நாசகார வேலை. தெரிஞ்சு செஞ்சாங்களா தெரிஞ்சு செய்யலாம். அந்த பாப்பா ஏதாவது ஸ்டோரி பண்ணிருச்சான்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி இருக்கிற தலைமை பொறுப்பில் இருக்கவங்க செக் பண்ண வேண்டாமா? பிபிசியில் தமிழர்கள் இருக்காங்கல்ல, செக் பண்ண வேண்டியது. ஆயிரத்தி நூற்றி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தான்னா எப்படி வந்து அதில் சிலை வழிபாடு பற்றி எதுவுமே இல்லையே. இப்போ அப்போ சிலை வழிபாடு, சிவ வழிபாடு, பார்வதி வழிபாடு, மித்த முருகன் வழிபாடு இதெல்லாம் இப்போ வந்ததா? அப்போ ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு அப்புறம் என்னங்கய்யா கதை விட்றீங்க? ஒரு நியாயம் வேணாமாயா பொய் சொல்கிறதுக்கும்? இப்படி திரித்து பார்க்கக்கூடிய வேலையை மட்டும் தெளிவாக பார்க்குறீங்க, உண்மையான வேலையை தமிழர்களுக்கான வேலையை உருப்படியாக பார்க்க மாட்டீங்க. நீங்கள் எத்தனை பேர் கிளம்பி வந்தாலும் சரி, எத்தனை நாடுகளிலிருந்து கிளம்பி வந்தாலும் சரி, தமிழின துரோகிகள் எத்தனை பேர் கிளம்பி வந்தாலும் சரி, தமிழர்களையும் தமிழ் தொ தொன்மையையும் தமிழ் மொழியையும் உங்களால் ஒரு மண்ணாங்கட்டியும் பிடுங்க முடியாதுன்றதுக்கு இது ஒரு உதாரணம். என்ன உதாரணம் அப்படின்னா, நேற்று கண்டுபிடிக்க பிரமிட்டில் தமிழ் வார்த்தை நீ மறைக்கலாம், இங்கே நீ உன்னோட அரசாங்கத்தில் எதாவது மறைச்சி திருச்சி ஏதாவது சொல்லிட்டு போகலாம். ஆனால் உலகம் வந்து அப்படி கிடையாது. ஏதோ ஒரு மூலையில் தமிழோட தொன்மை வந்து வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அது ஆவணங்களாக ஆதாரங்களாக இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.